வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த பதிவுல கிரகங்களுடைய காரகத்துவம் பத்தி நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த காரகத்துவம்னா என்ன அப்படிங்கிறத நான் ஒரு சின்ன விவரணையா நான் சொல்லிடுறேன். அதாவது ஒரு கிரகத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வானத்துல நம்ம பார்க்கும்போது அது என்ன வகையான நிறத்தில் இருக்கு, அதோட தன்மைகள் என்ன, அதோடைய தத்துவங்கள் என்ன, எப்படி வந்து செயல்படுது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்து அதை வந்து பாத்தீங்கன்னா அதோடைய தன்மைகள் வந்து பூமியில எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி அதை பார்த்துட்டு ஒரு ஈக்குவேட் பண்ணி சொல்லக்கூடிய இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கிரகங்களுடைய காரகத்துவங்களா நம்ம கொடுத்து வச்சிருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள். இது வந்து ஒரு கற்பனையான முறையில வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து கொடுத்து வைக்கல, சரிங்களா? அதுக்குன்னு சில வழிமுறைகள் வச்சுதான் நம்ம வந்து கொடுத்துருக்காங்க. அதற்கு முன்னாடி இந்த ஜோதிட சாஸ்திரத்துடைய டெபனிஷன் என்ன அப்படின்னா, அதாவது வானத்தையும் பூமியையும் ஒப்பீடு செய்து பார்த்து அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அதுல கிடைக்கக்கூடிய தன்மைகளை சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்துடைய அடிப்படையா நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறமா ஒரு கிரகத்தை பார்க்கும்போது அது என்ன மாதிரி இருக்கு, என்ன தத்துவத்தில் இருக்கு, அது அதாவது என்ன கலரில் இருக்கு, அதோடைய நிறம், அதோட செயல்படும் விதம், அதோடைய தோற்றம், இதெல்லாமே அடிப்படையா வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிரகத்துடைய காரகத்துவங்கள் எல்லாமே வந்து தோற்று வச்சிருக்காங்க. நீங்க இது புரிஞ்சு படிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையான விஷயமா இருக்கும். நீங்க வந்து கிரக காரகத்துவத்தை மனப்பாடம் பண்ண வேண்டிய ஒரு அவசியம் வந்து இருக்காது அப்படிங்கிறதையும் நான் இங்க வந்து பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா இந்த ஜோதிட சாஸ்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க மனப்பாடம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஜோதிட சாஸ்திரம் வளராது. ஏன்னா திடீர்னு ஒரு சூழல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பி திருப்பி படிக்காத சமயத்துல வந்து உங்களுக்கு அது மறந்து போறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளும் அதிகமா இருக்கிறனால நீங்க வந்து ஒரு லாஜிக்கா மைண்ட்ல வைக்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க வச்சிட்டீங்க அப்படின்னா அது எப்பவுமே வந்து அழியாது. உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சில உங்களுக்கே தோணும், இது ஏதாச்சும் ஒரு பொருளை பார்க்கும்போதும் இது என்ன வகையான கிரக காரகத்துவத்தை ஒப்பிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்க வந்து பாத்துக்கலாம். அதாவது காரகத்துவம் அப்படின்னா அது அந்த கிரகத்துக்குடைய இணையான பொருள் அப்படிங்கறதான் பேரு. அதை நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம இந்த பதிவுல வந்து பாத்தீங்கன்னா சூரியனுடைய காரகத்துவ பொருள்கள் பத்தி நம்ம வந்து பார்க்கலாம், சரிங்களா? இந்த அதாவது நவ கிரகங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தலைவர் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூரியன் தான், சரிங்களா? ஏன்னா சூரிய குடும்பம் தான் நம்ம வந்து சொல்றோம், சரிங்களா? அதனால இந்த சூரிய குடும்பம் அப்படின்னு சொல்லி ஒரு முதன்மையான நபரா இருக்கிறங்காட்டிக்கு அது வந்து நம்ம பூமியில இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல குடும்ப தலைவர் தான் வந்து பாத்தீங்கன்னா மையப்படுத்தி தான் நம்ம வந்து அந்த குடும்பமே வந்து செயல்படும், சரிங்களா? அப்ப அதனால வந்து இந்த குடும்ப தலைவரை குறிக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா சூரியனாக நம்ம காரகத்துவங்களை நம்ம குறிப்பிட்டிருக்கோம். அதுக்கப்புறமா குடும்ப தலைவருக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா அந்த பொறுப்பை யாரை ஏத்துக்குவாங்க, அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய மூத்த மகன் தான் வந்து அந்த பொறுப்பை ஏத்துக்குவார். குடும்ப தலைவருக்கு பின்னாடி அந்த மூத்த மகன் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அதாவது குடும்பத்தை வழிநடத்தி செல்வார். அதனால இந்த குடும்ப தலைவருக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா மூத்த மகனும் அவரும் வந்து பாத்தீங்கன்னாலும் இந்த சூரியனுடைய காரகத்துவத்தை பிரதிபலிப்பார். சரிங்களா? அதற்கப்புறமா நம்ம வந்து ஒரு கண்ணால வந்து பார்க்கக்கூடிய கிரகங்களை வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான கிரகம் வந்து சூரியன் தான் சொல்லியிருக்கோம். என்ன காரணம் அப்படின்னா மற்ற எல்லா கிரகத்தை கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில கிரகங்கள் நம்ம வந்து கண்ணால் பார்க்க முடியும், ஒரு சில கிரகத்தை நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம அன்றாடம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கிரகமா வந்து பாத்தீங்கன்னா சூரியன் வந்து இருக்கு. அதனால இந்த கண்ணால் பார்க்கக்கூடிய கிரகம் சூரியனா இருக்கிறதுனால இதோடைய காரகத்துவத்தை வந்து நம்ம இணையா பண்ணும்போது எப்படி எடுக்கணும் அப்படின்னா, அதாவது ஒரு பிரபலமாகணும் அப்படின்னா நம்ம வந்து பிரபலமாகணும் அப்படின்னா கூட சூரியனுடைய தயவு தேவை. அதுக்கப்புறமா ஒரு கீர்த்தி புகழ் அடையணும் அப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா சூரியனுடைய காரகத்துவத்துல வர்றதுனால இந்த சூரியனுடைய அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவங்க வந்து புகழ் அடைய முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் வந்து குடும்ப தலைவர்களை வந்து சூரியன் குறிப்பிடுறாருன்னு நம்ம பார்த்தோம். சரிங்களா? இப்ப இதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஊருக்கு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஊர் தலைவர்களை குறிக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூரியனுடைய காரகத்துவம் தான். ஊரோட தலைவர். அப்போ ஒரு கிராமம் அப்படின்னா ஒரு கிராம தலைவர், அதுக்கப்புறமா ஒரு நகரம் அப்படின்னா ஒரு நகர தலைவர், அதுக்கப்புறமா ஒரு நாடு அப்படின்னா ஒரு நாட்டுடைய தலைவர்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரியன் தான் வந்து குறிப்பிடுவார். சரிங்களா? அதுக்கப்புறமா இந்த சூரிய குடும்பத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டுக்கோப்பா வந்து பாத்தீங்கன்னா அது மையப்பகுதியா இருந்து அது ஒரு கட்டுக்கோப்பா வந்து கொண்டு போகக்கூடிய ஆற்றல் வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரியனுக்கு தான் இருக்கு. சரிங்களா? இப்ப இந்த சூரியன் இல்லை அப்படின்னா அதோட ஈர்ப்பு விசையால கட்டி வைக்கல அப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா மற்ற கிரகங்கள் வந்து ஒன்றோடு ஒன்று மோதி அது வந்து பயங்கரமான ஒரு விபரீதங்கள் நடக்க வாய்ப்பு உண்டு. அதனால அதெல்லாம் வந்து தவிர்க்கிறதுக்காக இந்த சூரியன் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கட்டுக்கோப்பா அதோட ஈர்ப்பு விசையினால வந்து பாத்தீங்கன்னா அது அப்படியே கிரகங்கள் தன்னுடைய அச்சிலே வந்து சுழற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அது மற்றவங்களையும் கண்ட்ரோல் பண்ணி இருக்கிறதுனால இந்த அது நம்ம தத்துவமா வச்சுக்கலாம். அதை வச்சு நம்மளுடைய உடம்ப வந்து பாத்தீங்கன்னா கட்டுக்கோப்பா வச்சிருக்கிறது என்ன அப்படின்னா எலும்பு தான் வந்து நம்மளுடைய உடம்ப வந்து பாத்தீங்கன்னா கட்டுக்கோப்பா வச்சிருக்கு. இந்த எலும்புகள் வந்து இல்லை அப்படின்னா நம்ம எல்லா சதைகள் ஒன்றோடு ஒன்று மோதி வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு வடிவம் இல்லாத ஒரு சூழ்நிலையில உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அதனால இந்த எலும்புக்கு காரகம் அளிக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூரிய கிரகம் தான். சரிங்களா? அதுக்கப்புறமா நம்ம சூரிய ஒளி வந்து அதிகப்படியா படக்கூடிய பகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம தலைப்பகுதி தான். சரிங்களா? அப்போ இந்த தலைப்பகுதி வந்து பாத்தீங்கன்னா சூரியனை குறிக்குது. தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு உறுப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா மூளை அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? இப்போ இந்த சூரிய ஒளி வந்து நம்ம காலையில வந்து பாத்தீங்கன்னா படுது, காலையில இருந்து உங்களுக்கு படுது. அப்போ நம்ம காலையில தான் வந்து பாத்தீங்கன்னா மூளை வந்து பாத்தீங்கன்னா நல்லா சுறுசுறுப்பாகுது. அப்ப சூரியனை பார்த்துட்டு அந்த மூளை பகுதி வந்து பாத்தீங்கன்னா நல்லா சுறுசுறுப்பாகி அது அதோட வேலைகள் பண்ணுது. இப்ப இரவுல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே சோர்வா ஒரு இருக்கும். ஏன்னா அப்ப அந்த சூரியன் மறையும் போது சூரிய ஒளி நம்ம மேல படாத போது வந்து பாத்தீங்கன்னா மூளை வந்து சுறுசுறுப்பு இல்லாத ஒரு தன்மை வந்து நம்மளுக்கு வந்து பார்க்க முடியுது. சரிங்களா? இப்ப இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்த பரிகார சாஸ்திரத்துல இப்ப ஏதாச்சும் ஒரு ரொம்ப ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்தாங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒரு நேர்த்தி கடன் வைக்கிறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா போய் ஒரு மொட்டை அடிப்பாங்க. அப்போ அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு கிரக ரீதியா பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த மொட்டை அடிக்கும் போது அவங்க வந்து அந்த சூரிய ஒளி வந்து பாத்தீங்கன்னா முழுமையா வந்து படக்கூடிய ஒரு அம்சம் வந்து அவங்களுக்கு உண்டு. அதனால அந்த அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த கிரக ரீதியான மாற்றங்கள் வந்து ஏற்படும் அப்படிங்கிறதையும் இங்க நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். சரிங்களா? இப்ப இந்த ஆரம்ப காலத்துல இந்த அதாவது குருகுல கல்வி படிச்சுட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி முன்மண்டையில வந்து பாத்தீங்கன்னா அந்த முன்மண்டையில பின்னாடி மட்டும் மண்டையை விட்டுட்டு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து எடுத்து விட்டுருவாங்க. அது வந்து அதாவது இது மொட்டை அடிக்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி அடிச்சு விட்டுட்டு அந்த பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா அந்த குடுமி மாதிரி வைக்கக்கூடிய ஒரு வழக்கம் வந்து ஆரம்பகால குருகுல கல்வியில வந்து உண்டு. சரிங்களா? அது என்ன காரணம் அப்படின்னா இவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து அவங்க அப்படியே அப்சர்வ் பண்ணணும், மூளை வந்து பாத்தீங்கன்னா நல்லா அவங்களுக்கு வந்து இயங்கணும், அவங்க ஒரு புதிய நோக்கத்துல சிந்திக்கணும் அப்படிங்கறதுக்காக தன்மையில தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மூதாதையர்கள் வந்து அந்த மாதிரி மொட்டை அடிச்சு வச்சிருந்தாங்க. சரிங்களா? அதுக்கப்புறமா நம்ம சூரிய ஒளி இப்போ வந்தாதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு உற்சாகம், ஒரு உடல் தெம்பா இருக்கும். இப்ப நீங்க பாருங்க, இப்ப இந்த மார்கழி மாசம்லாம் வந்து பாத்தீங்கன்னா நைட்டு குளிர் அடிக்கும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அதிக நேரம் நம்ம தூங்கக்கூடிய ஒரு வழக்கம்னு நம்மளுக்கு வந்து உண்டு. அப்ப சூரியன் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து பாத்தீங்கன்னா ஒரு புத்துணர்ச்சி, ஒரு உற்சாகம், ஒரு உடல் தெம்பு, அந்த மாதிரி ஒரு தன்மை வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரியன் தான் வந்து பாத்தீங்கன்னா காரகத்துவம் வகிக்கிறாரு. சரிங்களா? அப்போ இந்த அதாவது சூரியன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இயற்கையாகவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தன்வந்திரி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஒரு அதாவது ஏதாச்சும் ஒரு நோய்வாய்ப்படுறாங்க அப்படின்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த சூரிய ஒளியை தான் வந்து பாத்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையான முறையில வந்து பாத்தீங்கன்னா அவங்க சீக்கிரமா வந்து சரியா இருக்கும்னான ஒரு வாய்ப்புகளும் அவங்களுக்கு இருக்கு. அதனால சூரியன் வந்து பாத்தீங்கன்னா தன்வந்திரியாக வந்து நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறமா இந்த கண் பார்வை, நம்ம சூரிய ஒளி இருக்கிறங்காட்டி தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பார்க்க முடியுது. அப்போ நம்ம கண்ணில் வந்து கண்ணை வச்சுதான் நம்ம பார்க்கிறோம். அதனால இந்த வலது கண்ணை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா சூரியனா தான் வந்து நம்ம வந்து சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? அப்போ இந்த இயற்கை மருத்துவம் இருக்கு இல்லையா, இயற்கை வழி மருத்துவம், அதாவது இப்ப நார்மலா வந்து பாத்தீங்கன்னா இப்ப அந்த பிராண சிகிச்சை அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா இந்த அதாவது உடம்ப தொடாம நம்ம குணப்படுத்துற நிறைய ஹீலிங் மெத்தட் இருக்கு. அதுக்கப்புறமா இயற்கையா வந்து பாத்தீங்கன்னா அந்த டிஸ்டன்ஸ் ஹீலிங் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம எந்த கருவிகளுமே இல்லாத இயற்கை வழி மருத்துவத்தை குறிக்கக்கூடியது வந்து கிரகம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூரியன் தான். சரிங்களா? அதுக்கப்புறமா இந்த கண் பார்வை நம்ம குறிக்குதுன்னு நம்ம பார்த்துட்டோம். அதுக்கப்புறமா இந்த தியாகம் நம்ம சொல்றோம் இல்லையா, தியாகம் அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, அதாவது இவ சூரியனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லவங்க கெட்டவங்க எல்லாம் பார்த்து வந்து அது ஒளி கொடுக்கறது கிடையாது. எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சரிசமமான ஒரு சூழலை தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து சூரிய ஒளி வந்து கொடுக்குது. சரிங்களா? நீ வந்து நல்லவன் உனக்குன்னா நான் சூரிய ஒளி கொடுப்பேன், நீ வந்து கெட்டவன் உனக்கு நான் தான் சூரிய ஒளி கொடுப்பேன், அந்த மாதிரி வந்து கொடுக்கறது கிடையாது. அதாவது ஒரு பொதுநலம் கருதி எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா சரிசமமாக ஒரு பார்க்கக்கூடிய ஒரு தன்மை. சரிங்களா? அப்ப அந்த தியாகம் அதையும் நம்ம வந்து செய்யலாம். இப்போ இந்த தியாகத்துக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, அது வந்து இப்போ அதாவது இன்னைக்கு நான் வந்து லீவ் எடுத்துக்குவேன் அந்த மாதிரி அதை சொல்றது கிடையாது. தினசரி வந்து பாத்தீங்கன்னா அதோடைய அன்றாட கடமையாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளும் ஓய்வு எடுக்காம அதை அதோட வேலைப்பாடுகள் வந்து பார்த்துட்டே இருக்கிறதும் இதுக்கு வந்து ஒரு காரணம். சரிங்களா? அதுக்கப்புறமா ஒரு அந்த பொதுநலம் நம்ம சொல்லிட்டோம். ஏன்னா எல்லாத்துக்கும் ஈக்குவலா வந்து பாத்தீங்கன்னா அது கொடுக்குது அப்படின்னு நம்ம வந்து சொல்லிட்டோம். அதுக்கப்புறமா அந்த நேரம் தவறாமை. இப்போ ஏதாச்சும் ஒரு நேரம் தவறாமை அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டைம்ல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் தினசரி வந்து வந்துருது. அப்போ நேரம் தவறாமை குறிக்கக்கூடிய காரகம் வந்து பாத்தீங்கன்னா சூரியனுடைய காரகத்துல தான் வருது. சரிங்களா? இப்போ உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல வந்து சூரியன் வந்து பாதிக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டே இருக்காது. சரிங்களா? அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த நேரம் தவறாமை நான் வந்து இங்க குறிப்பிடுறேன். சரிங்களா? இப்போ அடிக்கடி வந்து பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்றதையும் நம்ம பார்க்க முடியும். நான் இந்த ஏதாச்சும் இந்த மாதிரி வந்தேன் பார்த்தா ஏதாச்சும் ஒரு லேட் ஆயிருச்சு அந்த மாதிரி அவங்க காரணம் சொல்லுவாங்க. அவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா சூரியனுடைய பலம் வந்து கண்டிப்பா கம்மியா இருக்கும் அப்படிங்கிறத நான் இங்க பதிவிட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா இளம் சிவப்பு, சூரியனுடைய நிறம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இளம் சிவப்பு, அதாவது ஆரஞ்சு நிறத்துல, இளம் சிவப்பு நிறத்திலே இருக்கும், ஆரஞ்சு நிறத்திலே இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த பூமியில் இருக்கக்கூடிய இளம் சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிறத்தில் இருக்கக்கூடிய எல்லா வகையான பொருட்களுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரியனுடைய காரகத்துவத்துல வரக்கூடிய பொருளாக நம்ம வந்து சொல்லலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த கோதுமை வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு இளம் மஞ்சள், இளம் சிவப்பு அந்த நிறத்துல தான் இருக்கும். நீங்க அந்த இது பாத்தீங்கன்னா தெரியும். அதனால இந்த கோதுமை குறிக்கக்கூடிய நவதானியங்கள்ல கோதுமை குறிக்கக்கூடியது வந்து சூரியன் தான். அப்போ செந்தாமரை இருக்கு இல்லையா, செந்தாமரை வந்து பாத்தீங்கன்னா அதுக்குண்டான மலர்களாக வந்து சொல்லி வச்சிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறமா ரத்தினங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ரூபி, அதாவது மாணிக்கம்னு சொல்லுவோம். அந்த மாணிக்கம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சூரியனுடைய காரகத்தை பிரதிபலிக்கும் பொருளாக நம்ம வந்து ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா சூரியகாந்தி பூ. இப்ப சூரியகாந்தி பூ வந்து பாத்தீங்கன்னா காலையில பாத்தீங்க அப்படின்னா சூரியனுடைய திசை நோக்கி இருக்கும். அப்ப அப்படியே உச்சியில வரும்போது வந்து பாத்தீங்கன்னா நல்லா மேல் நோக்கி இருக்கும். அதே வந்து மேற்க மறையும் போது வந்து பாத்தீங்கன்னா இப்படியே அந்த மேற்க சைடு தலை திருப்பிக்கும். இப்படி இருக்கிறது இப்படியே தலை திருப்பிக்கும், இப்படி வந்து இப்படியே தலையை திருப்பிக்கும். அப்ப அதனால சூரியனை வந்து ஃபாலோ பண்ணுது. அதனால இந்த சூரியனை ஃபாலோ பண்ணக்கூடிய சூரியகாந்தி இதுவும் வந்து பாத்தீங்கன்னா சூரியனுடைய காரகத்துவ பொருட்களை வருது. சரிங்களா? இப்போ கடிகாரம், இது வந்து மூல நூல்கள்ல இல்லாத ஒரு விஷயங்கள். அதனால வந்து பாத்தீங்கன்னா கடிகாரம் வந்து பாத்தீங்கன்னா சூரியனை ஃபாலோ பண்ணுது. ஏன்னா ஆரம்ப காலங்கள்ல நம்ம என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் அதாவது மணி பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூரியனை பார்த்து தான் வந்து மணி சொல்லக்கூடிய ஒரு வழக்கங்கள் உண்டு. அது கடிகாரங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலத்துல இப்போ ஒரு இத்தனை மணி இருக்கும் அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வழக்கம் உண்டு. சரிங்களா? அதனால இந்த சூரியன் வந்து பாத்தீங்கன்னா இப்போ எல்லா வீட்லயுமே வந்து கடிகாரம் இருக்கு. அதனால இந்த கடிகாரம் வந்து சூரியனை ஃபாலோ பண்றதுனால இந்த கடிகாரம் வந்து பாத்தீங்கன்னா நவீன காரகத்துவ பொருளை நம்ம எடுத்துக்கலாம். அப்போ ஆரம்ப காலத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியனை வச்சு வந்து பாத்தீங்கன்னா திசைகளை கண்டடிச்சிருக்காங்க. சரிங்களா? சூரியன் உதிக்கும் திசை வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு, சூரியன் மறையும் திசை வந்து மேற்கு அப்படிங்கிற மாதிரி அவங்கெல்லாம் வந்து இது பண்ணியிருக்காங்க. அதனால இப்போ வந்து பாத்தீங்கன்னா நவீன காரக பொருளா வந்து பாத்தீங்கன்னா திசை காட்டி வந்து நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா இப்ப திசை வந்து பாத்தீங்கன்னா திசை காட்டுது இல்லையா? இப்ப நம்ம திசை காட்டும் கருவியை நம்ம வந்து பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அந்த திசை காட்டி வந்து பாத்தீங்கன்னா எல்லா வகையான திசைகளும் அது காமிக்கிறதுனால அது வந்து திசை காட்டி வந்து பாத்தீங்கன்னா சூரியனுடைய நவீன காரகத்துவ பொருளாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வாஸ்து நிபுணர், அதாவது ஒரு வாஸ்து நிபுணர் வந்து ஒரு வீட்டுக்கு போறாரு அப்படின்னா முதல்ல வந்து அவங்க இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா அவங்ககிட்ட வந்து திசை காட்டும் கருவி தான் அவங்க வந்து வச்சிருப்பாங்க. சரிங்களா? அப்ப அந்த திசை காட்டும் கருவி வரும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூரியன் வந்து எங்க போகுதோ அங்க வந்து ஒரு ஒளி கிடைக்கும் அப்படிங்கறதான் அதோடைய சூத்திரம். அப்போ அந்த வாஸ்து நிபுணர் வந்து அங்க போகும்போது வந்து பாத்தீங்கன்னா சூரியனுடைய இயக்கத்தை அங்க கொண்டு போறாரு, அங்க வந்து பாத்தீங்கன்னா சில மாற்றங்களை செஞ்சு கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி இதை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி இதோடைய தத்துவங்கள் எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். நீங்க இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வேற ஏதாச்சும் ஒரு புதிய சிந்தனைகளுக்கு நீங்க வகுத்து சூரியனுடைய காரகத்துவத்துல இயங்கக்கூடிய பொருளா வந்து பாத்தீங்கன்னாலும் நீங்க வந்து யோசிங்க, சிந்திங்க. இப்போ ஏதாச்சும் ஒரு பொருளை பார்க்கும்போதும் இது என்ன வகையான தன்மையில் இருக்கு, என்ன தத்துவத்தில் இருக்கு, இதோடைய வர்ணனை நீங்க சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது அந்த கிரகத்துடைய காரகத்துவங்கள் வந்து புரிய ஆரம்பிக்கும். ஏன்னா உங்களுடைய சிந்தனைக்கு நான் விடும்போது தான் வந்து பாத்தீங்கன்னா நீங்களும் வந்து அதை பயன்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு நீங்க ஜோதிட சாஸ்திரத்தை வளர்த்துறக்கும் ஒரு வழிவகையா இருக்கும் அப்படிங்கறக்காக நான் வந்து இங்க சொல்லிடுறேன். ஏன்னா என்னுடைய குருநார்கள் சொல்லி கொடுத்தது என்ன அப்படின்னா, இப்ப நீங்க வந்து எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து மீன் பிடிக்க முடியாது, எல்லாத்துக்குமே நம்ம வந்து மீன் பிடிச்சி கொடுக்க முடியாது. அதனால மீன் பிடிக்கிறது எப்படின்னு நம்ம வந்து கத்துக் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான மீன்களை வந்து பிடிச்சுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தத்துவத்துல தான் எனக்கு வந்து ஜோதிட சாஸ்திரம் நான் படித்தேன். என்னுடைய குருநார்களுடைய வழித்தோன்றல் தான். அதனால அவங்களுடைய கொள்கைகளையும் நான் பின்பற்றி வந்துட்டு இருக்கேன். அதனாலதான் அது அவர் மேலேயே நான் வந்து சில விஷயங்கள் நான் பகிர்ந்துக்கிறேன். சரிங்களா? தொடர்ந்து அடுத்து நம்ம வந்து சந்திரனுடைய காரகத்துவ பொருள்கள் வந்து சந்திரனுடைய காரகத்துவங்கள் என்னென்ன மாதிரி இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். சரிங்களா? நன்றி.